எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா B.ED second year fourth semester உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி அந்த section A, section B, section C இது ஒவ்வொன்றுக்கும் நம்ம எவ்வளோ டைம் எடுத்துக்கிறணும், அதே மாதிரி ஒவ்வொரு கொஷினையும் நம்ம எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணணும், அதை பற்றி தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு செமஸ்டர் செகண்ட் செமஸ்டரே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ நமக்கு வந்து இந்த தேர்டு செமஸ்டர் வந்து எக்ஸாம் இல்லாதனால ஒரு சில பேருக்கு மறந்துருக்கும். நான் அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த பிறகு தான் நம்ம இந்த தப்பு பண்ணிட்டோம், ஐயோ இந்த கொஷினுக்கு பேஜஸ் வந்து கம்மியாக எழுதிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவோம். ஸோ நம்ம எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடியே எந்த பேட்டர்னில் நம்ம எழுத போகிறோம், ஒவ்வொரு கொஷினுக்கு எவ்வளோ பேஜஸ் கொடுத்து எழுதணும் அப்படின்றத எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி மைண்டில் கவனமாக வச்சுட்டு எழுதுங்க. முக்கியமான விஷயம், இது ஃபோர்த்து செமஸ்டர், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு கொஷின் நம்ம விட்டுட்டு வந்துடவே கூடாது, சரிங்களா? ஸோ இதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து part C, part B, part A இந்த இதில் இருக்கும். நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஃபஸ்ட்டு வந்து 10 மார்க் கொஷினை செலக்ட் பண்ணி எழுதுங்கன்னு சொல்லியிருப்பேன். அதாவது எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஒரு சில பேர் பார்ட் பி, அதாவது 5 மார்க் கொஷின் ஃபஸ்ட் எழுதுவாங்க, அதுக்கு 10 மார்க் கொஷின் எழுதுவாங்க. அது உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? பார்ட் சி, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 10 மார்க் கொஷின் எழுதணும். நல்லா கவனிச்சுக்க. ஒரு 10 மார்க் கொஷினுக்கு வந்து 5.5 பேஜஸ் இல்லை 6 பேஜஸ், சரிங்களா? இது போதுமானது, 6 பக்கம் போதுமானது, சரிங்களா? இந்த இடத்துல ஒரு தப்பை நிறைய பேர் பண்ணிடுவோம். நல்லா கவனிச்சுக்க. இந்த இடத்துல 10 மார்க்ல, அதாவது என்னன்னா இப்போ 5 கொஷின் நம்ம எழுதணும்னா 3 கொஷின் வந்து கரெக்டாக 6 பக்கம், 6 பக்கம், 7 பக்கம் கூட ஒரு சில கொஷினை கொண்டு வந்துருவாங்க. கடைசியாக 2 கொஷினை பாருங்க, 2 பக்கம் 3 பக்கம் எழுதிட்டு வந்துருவாங்க. இந்த தவறை பண்ணாதீங்க. அவங்க என்ன மனநிலை பண்ணுவாங்கன்னா, நம்ம 5 கொஷின் அட்டன் பண்ணணும் அப்படின்ற மனநிலைமையில 3 கொஷின் வந்து நல்லா 5 பக்கம் 6 பக்கம் கொண்டு வந்துருவாங்க. லாஸ்டாக இருக்க 2 கொஷின் டைம் பத்தலை அப்படின்ட்டு 2 பேஜஸ் 3 பேஜஸ் எழுதி கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டே வராதீங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் நல்லா கவனிச்சுக்க, 5 கொஷினுக்குமே வந்து நம்ம 5.5 பேஜஸ் இல்லைன்னா 6 பேஜஸ் கொண்டு வந்துருங்க, சரிங்களா? அதே மாதிரி இப்போ 5 கொஷினில் 3 கொஷின் நமக்கு நல்லா தெரியுது, 2 கொஷின் தெரியலனா அந்த தெரியாத கொஷினை நீங்கள் பாராகிராஃபாக எழுதிடாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரே பாராவாக எழுதிடாங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் அழகாக அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் தலைப்பு கொடுத்து அந்த தலைப்புக்கு கீழே என்னென்ன பாயிண்ட்ல வரும் அந்த பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி எழுதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நான் உங்களுக்கு நோட்ஸ் அனுப்பியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த ஃபார்மெட் எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அரியரே வராது, ஆவரேஜ் மார்க்காக உங்களுக்கு கிடைச்சிடும். இது எப்பயுமே உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது 5.5 பக்கம் 6 பக்கம் எழுதுங்க, 2 மணி நேரம் டைம் எடுத்துக்கோங்க, சரிங்களா? 10 மார்க் கொஷினுக்கு. அதாவது எப்பயுமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அந்த 2 கொஷின் எழுதுறோம் பார்த்தீங்களா, 10 மார்க் கொஷின் ஃபர்ஸ்ட் கொஷின், அந்த ஃபர்ஸ்ட் கொஷின் எழுதுறப்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் கொஷின் தான் நம்ம அந்த பேஜஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு நம்ம எழுதுறப்ப கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துருவோம்.
கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு கொஸ்டின் நமக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே கூட சம்டைம்ஸ் எடுத்துருவோம். அந்த தவறு பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பேப்பரை வாங்கி எழுத ஆரம்பிச்சுன்னு எப்பயும் கூட வழக்கமாக எழுதிட்டே வந்துருங்க. எப்பயும் நீங்கள் என்ன செய்யுங்க, டைம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஷினும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம எழுத போகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த டைமுக்குள்ளே இதை முடிக்கணும் அப்படின்னு மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது 2 ஹவர்ஸ் எடுத்துக்கங்க. அடுத்து பாருங்கள் பார்ட் பி. சரிங்களா? 3 கொஷின் எழுதுறோம். இது வந்து 15 மார்க்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 பக்கம் 3 பக்கம் எழுதுங்க. 5 மார்க் கொஷின் ஒரு சில பேர் 4 பக்கம் 5 பக்கம் எழுதுவாங்க. அந்த தவற பண்ணாதீங்க. 5 மார்க் கொஷின் அதிகபட்சம் 3 பக்கம் இருந்தாவே போதுமானது. சரிங்களா? ஒரு சில கொஷின் வந்து 4 பக்கம் 3.5 பக்கம் வரும், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 பக்கமே 5 மார்க் கொஷின் போதுமானது. இதுக்கு வந்து 45 நிமிடம் எடுத்துக்கங்க. சரிங்களா? இதுக்கு 2 மணி நேரம் எடுத்துக்கங்க, இது 45 நிமிஷம் எடுத்துக்கங்க. அடுத்து பாருங்க 1 மார்க் கொஷின் பார்ட் ஏ வந்து 15 மினிட்ஸ் எடுத்துக்கங்க. இந்த 15 நிமிஷம்ன்றது 1 மார்க் கொஷின் எழுதிட்டு மற்ற எல்லா கொஷினும் ஒன் டைம் செக் பண்ணுறதுக்கு நீங்கள் சரியாக்கிங்க. சரிங்களா? இதில் நம்ம கரெக்டாக எந்த விஷயத்தில் நம்ம அந்த 10 மார்க் கொஷின் 5 கொஷினையும் 2 மணி நேரத்தில் ஒவ்வொரு கொஷினுக்கும் கரெக்டாக நம்ம 5.5 பக்கம் 6 பக்கம் கரெக்டாக நீட்டாக கொடுத்து எழுதிட்டாவே வந்து நம்ம வந்து அரியரே வராது. சரிங்களா? அரியர் நல்லா கவனிச்சுங்க. நம்ம வந்து 40 பக்கம் எழுதணும் அப்படின்றதுக்காக எழுதவே கூடாது. 40 பக்கம் ஃபில் பண்ணிட்டு பாஸு அப்படி தவறான ஒரு விஷயம். நம்ம எப்படி எழுதுறோம் அப்படின்றது தான் முக்கியம். நான் அடிக்கடி சொல்வேன், பிஎட்டை பொறுத்தளவுக்கு 60% கண்டென்ட்டு, 40% நம்ம எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுலாம் இருக்குது. எந்த ஒரு 10 மார்க் கொஷினையும் ஒரே பாராவாக எழுதிடாதீங்க. நீங்களா ஒரு பொருள் கொடுத்துட்டு நீங்களா ஒரு தலைப்பு 5 தலைப்பு அந்த கொஷினுக்கு ரிலேட்டடாக ஒரு 5 தலைப்பு கொடுத்துட்டு தெரியாத கொஷினுக்கு அதுக்கு கீழே நீங்கள் எழுதுறப்போ பாயிண்ட் வைஸாக எழுதுங்க. அப்படி எழுதுறப்போ உங்களுக்கு பேஜஸும் வரும், மார்க்கும் ஒரு ஆவரேஜ் மார்க் கிடச்சிரும். அதாவது அரியர் வராத அளவுக்கு உங்களுக்கு நல்ல மார்க் வந்துடும். சரிங்களா? ஓகே, thank you students. நாளைக்கு எக்ஸாம் நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி மைண்ட் செட்டில் ஏற்றிட்டு நீங்கள் எக்ஸாம் போய் எழுதுங்க. எல்லாரும் நல்ல மார்க் எடுத்துடலாம். Thank you students.